இவங்க என்னுடைய மனைவி மெர்சி ரோஷன் ஷான். இது எனக்கு ஆண்டவர் 5 வருஷத்துக்கு பிறகு வாக்குத்தத்தமாக கொடுத்த பிள்ளை. இவனுக்கு இன்றைக்கு பெயர் சூட்டுகிறோம். ஹல்லேலூயா. நல்லா பாத்தீங்கன்னா, நீங்க சுத்தி பார்த்தாலும் என் அம்மாவோட பிறந்தவங்களோ என் கூட பிறந்தவங்களோ யாருமே கிடையாது. நீங்க சுத்தி பார்த்தாலும் யாருமே இருக்க மாட்டாங்க. நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், என்னுடைய சொந்தம், என்னுடைய உறவு, என்னுடைய நண்பன், என்னுடைய எல்லாமே நீங்க மாத்திரம்தான். ஹல்லேலூயா. ஒரு நாள் ஆண்டவர் இடத்துல அழுத, ஆண்டவரே, இந்த ஊழியத்துல நிறைய பேரை எழுப்பி எழுப்பி கூட்டிட்டு வந்து நான் பயிற்சி வச்சு பாக்குறேன், எல்லாரும் பாதியிலே விட்டுட்டு ஓடிடுறாங்க. நான் என்ன ஆண்டவரே செய்வேன்? எனக்கு தெரியும் என்னுடைய நாள் எவ்வளவு, என்னுடைய நாள் எப்ப முடியும்னு சொல்லி. உங்களுக்கு தெரியுமோ இல்லையா, எனக்கு தெரியும். அந்த நாள் முடியும் பொழுது நான் கவலைப்பட்டது என் குடும்பம் இல்ல, ஆண்டவரே இந்த ஊழியம் நாசமா போயிருமே ஆண்டவரே, யார் இருக்கா ஆண்டவரே அப்படின்னு கேட்கும் பொழுது, எனக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தால் இந்த ஊழியத்துல நான் நேர்ந்து விடுவேன் என்று சொல்லியிருந்தேன். ஹல்லேலூயா. இந்த ஊழியம் சொல்ல, இந்த சொத்துக்கு அதிபதி ஆக்குவேன் சொல்ல, நான் மறுபடியும் சொல்றேன், எனக்கு ஒரு வாரிசை கொடுத்தால் இந்த ஊழியத்துல நேர்ந்து விடுவேன்னு சொல்லியிருக்கேன். நேர்ந்து விடுறதுன்னா என்னன்னு தெரியுமா? இவன் இந்த உலகத்தால அடிக்கப்படணும், இந்த உலகத்தால காயப்படுத்தப்படணும், இந்த உலகத்தால நாசமா போயும் எந்த சூழ்நிலையிலும் மரிக்கும் தருவாயும் ரத்த சாட்சியா இந்த பிண்டம் மரிச்சு போகணும்னு ஆண்டவர் இடத்துல ஒப்பு கொடுத்தேன். ஆண்டவர் கொடுத்த தீர்க்க தரிசனம் இந்த குழந்தை. இந்த குழந்தைக்கு நான் பெயர் சூட்ட போறேன். என்னோட சேர்ந்து பெயர் சூட்டும் பொழுது ஊழியக்காரன் மேடையில நிப்பான். அந்த பெயரை படிச்சு அவருடைய காதுல ஓதுவான். இன்னைக்கு ஊழியக்காரன் இல்ல, ஆவியானவரும் தேவ தூதர்களும் வந்திருக்கீங்க. எல்லாரும் எழுந்து நின்று அந்த பேரை சொல்லும் பொழுது மூன்று முறை, நான் அந்த பேரை சொல்லும் பொழுது மூன்று முறை இவனுடைய காதுல நீ நேர்ந்து விடப்பட்டவன், நீ இந்த உலகத்துல கிறிஸ்துவுக்காக நேர்ந்து விடப்பட்டவன், இந்த உலகத்துல கிறிஸ்துவுக்காக நேர்ந்து விடப்பட்டவன் என்று சொன்னால் போதும். ஆதியாகமம் 2:10-11. தோட்டத்துக்கு நீர் பாய்ச்சும்படி ஏதேனிலிருந்து ஒரு நதி ஓடி அங்கிருந்து பிரிந்து நாலு பெரிய ஆறுகள் ஆயிற்று. முதலாம் ஆறுக்கு பைசோன் என்று பேர். அது ஆவிலா தேசம் முழுவதையும் சுற்றி ஓடும். அவ்விடத்திலே பொன் விளையும்.
ஆவிலா என்பதற்கு God is my father, தேவன் மாத்திரமே எனக்கு என்று அர்த்தம். ஆவிலா என்பதற்கு தேவன் மாத்திரமே என்று அர்த்தம். நான் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானுடைய நாமத்திலே இந்த பிண்டத்துக்கு, இந்த பிள்ளைக்கு ஆவிலான் என்று பெயர் சூட்டுகிறேன். எல்லாரும் மூன்று முறை சொல்லிறியா? ஆவிலான், ஆவிலான், ஆவிலான். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மகன் ஆண்டவரே உயிருள்ள நாள் முழுவதும் உம்முடைய சிலுவையை சுமக்க இதோ இந்த பலிபீடத்திலிருந்து நேர்ந்து விடுகிறேன். எந்த சூழ்நிலையிலும் பணத்துக்காகவும் மனுஷனுக்காகவும் குடும்பத்துக்காகவும் தேவனுடைய வார்த்தையையோ தேவனுடைய ரட்சிப்பையோ தேவனுடைய சிலுவையையோ விற்று போடாமலும் விட்டு கொடுக்காமலும் இரத்த சாட்சியாய் மரித்தாலும் அவருடைய உதடுகளில் இருந்து இயேசு, இயேசு, இயேசு என்ற நாமத்தை இந்த மகன் மீது விதைக்கிறேன், இந்த மகன் மீது விதைக்கிறேன், இந்த மகன் மீது விதைக்கிறேன். இதோ இந்த நாளிலே இந்த மகனுடைய பெயரை பரலோகத்துல குறிச்சு கொள்ளுங்க ஏசப்பா. இதோ உமக்காக வரும் நாட்களிலே இந்த மகன் உம்முடைய ஊழியத்தை சுமக்கும் ஊழியனாய் மாற ஆண்டவரே நீர் அபிஷேகித்திடும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே. இதோ இந்த தேவ தூதர்கள் மத்தியிலே, இந்த சாட்சிகளின் மத்தியிலே, பிதா குமாரன் பரிசுத்த ஆவியான நாமத்தினாலே இந்த பிள்ளையை நான் ஞானஸ்நானம் கொடுத்து இதோ தேவனுடைய ஊழியனாக ஒப்பு கொடுக்கிறேன். மீதியான வாழ்க்கை முழுவதும் இதோ இந்த மனுஷனுடைய சித்தத்தையோ இந்த மனுஷனுடைய நம்பிக்கையையோ இந்த குடும்பத்திற்காகவோ வாழாதபடிக்கு தேவனுக்காக வாழ ஆவிலானை, ஆவிலானை, ஆவிலானை ஒப்பு கொடுக்கிறேன், ஒப்பு கொடுக்கிறேன், ஒப்பு கொடுக்கிறேன். 19 பிப்ரவரி 2025 காலை 3:45 பிறந்த நேரம். தாய் மெர்சி ரோஷன், தகப்பன் ரோஷன் சுமன். விருதுநகரில் உள்ள அரசு மருத்துவமனையில இந்த குழந்தை பிறந்தது. இந்த குழந்தையை ஆசீர்வதிக்கிற ஞான தாயையும் ஞான தகப்பனையும் அன்பாக மேடைக்கு அழைக்கிறேன். இந்த குழந்தையை ஆசீர்வதித்த ஞான தாயையும் ஞான தகப்பனையும் நான் இந்த மேடைக்கு அழைக்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் ஆசைக்கோ பந்தத்திற்கோ இந்த குடும்பத்தின் சூழ்நிலைக்கோ இந்த பிள்ளையை ஆசீர்வதிக்கவோ சபிக்கவோ செய்யாதபடிக்கு இந்த பிள்ளையினுடைய குடும்பத்தார் அன்பு தாய் சரோஜா அம்மா அவர்களையும் அன்பு தாய் மனோன்மணி அம்மா அவர்களையும் நான் மேடைக்கு அழைக்கிறேன். அன்பு தாய் சரோஜா அம்மா அவர்களையும் அன்பு தாய் மனோன்மணி அம்மா அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறேன். நான் உங்களுடைய சபையார் முன்னிலையில இவங்களிடத்துல ஒரு ப்ராமிஸ் வாங்கணுன்றதுக்காகத்தான் இவங்களை மேடை ஏத்துறேன். ஏன்னா என் மனைவியானாலும் மாம்சம்தான், என் தாயானாலும் மாம்சம்தான், என்னுடைய சகோதரர்கள் ஆனாலும் மாம்சம்தான். ஏதோ ஒரு சூழ்நிலையில இவங்களுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்புக்காக, இவங்களுடைய தனிப்பட்ட பாச பந்தத்துக்காக, இவர்களுடைய தனிப்பட்ட சண்டைக்காக இந்த குழந்தைய ஒரு காலமும் இவர்களுடைய இச்சைக்கு இழுப்பதில்லை என்று சொல்லி சபையார் முன்னிலையில, தேவ தூதர்கள் முன்னிலையில, பலிபீடத்துல இவர்கள் இப்பொழுது இந்த ப்ராமிஸ, இந்த கவனண்ட செய்யும்படிக்காக அன்புடன் அழைக்கிறேன். நான் சொல்ல சொல்ல தயவு செஞ்சு இந்த குடும்பம் எனக்கு தேவனுக்கு இந்த சாட்சியை சொல்லும்படிக்கா, எந்த சூழ்நிலையிலும் எல்லாரும் சேர்ந்து என்னோட சேர்ந்து சொல்லணும். எந்த சூழ்நிலையிலும் என்னுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்புக்காக, என்னுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்புக்காக, என்னுடைய சண்டைக்காக, என்னுடைய இனத்திற்காக, என்னுடைய சூழ்நிலைக்காக, என்னுடைய சொத்துக்காக, என்னுடைய ஜாதிக்காக, என்னுடைய மொழிக்காக, இதோ தேவனுக்காக நேர்ந்து விடப்பட்ட இந்த குழந்தையை நான் பிரித்து பார்க்க மாட்டேன், பார்க்க மாட்டேன் என்று பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவர் நாமத்தினாலே நான் உறுதியளிக்கிறேன். ஆமென், ஆமென். கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, கரங்களை தட்டி.